மேஷ ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் ஒரு நல்ல ஒரு அருமையான பலன்களை தான் கொடுக்க போகுது. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு திருப்பத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன் அப்படின்ற போது உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருக்கிறார். மூன்றாம் இடமான அந்த உபஜய ஸ்தானத்துல இருக்கிறதுனால சில முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மேஷ ராசி அன்பர்கள் எப்போதுமே தன்னுடைய உழைப்பின் மூலமாக அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை பெறுபவர்கள். அதே சமயத்துல காசு பணம் அப்படின்னு இருக்கும்போது அதை ரொம்ப ஒரு சிக்கனமா செலவு பண்ணணும். நம்ம எதுவா இருந்தாலும் ஆடம்பரமாக செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இந்த மேஷ ராசி அன்பர்கள் தான். தனக்கு போக தான் தானமும் தர்மமும் என்ற மாதிரியான ஒரு நோக்கத்தை உடையவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். தன்னுடைய குடும்பத்தாரும் தன்னை சார்ந்து இருப்பவர்களும் எப்போதுமே ஒரு நல்ல ஒரு ஆடம்பர ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கணும். அந்த ஆடம்பர வாழ்க்கை தனக்கு அதாவது ஒரு கன்வீனியன்ட் ஒரு ஸ்டேஜ்ல இருக்கணும். அதற்காக கடன் வாங்கி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இவங்க எப்போதுமே விரும்ப மாட்டாங்க. ஆனா இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த 2 வருடங்களாக எப்பேற்பட்டவர்களையும் மிக அதிக அளவுல கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்துட்டாங்க. ஏன்னா இந்த ராகு பகவான் இவர்களுடைய ராசியை கடக்கும் போது சில மாற்றங்கள் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கிடைச்சிருக்கு கடந்த 2 வருடங்களாக. இந்த மார்ச் மாதத்துல இவர்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு விளைவு என்ன அப்படின்ற போது ஏழரை சனி இவர்களை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரம். விரய சனியாக வந்திருக்கிறாரு அந்த சனி பகவான். சனி பகவான் இவர்களுக்கு கர்மஸ்தானாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானாதிபதியும் கூட. தொழில்ல சிறு சிறு முன்னேற்றங்கள் இருந்தாலும் அந்த தொழில்ல சின்ன பின்னடைவுகள் இந்த மாதத்துல இருந்து வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால ஒரு முயற்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. வேலை வாய்ப்பு சம்பந்தமாக நிறைய மேஷ ராசி அன்பர்கள் வேலையை விட்டுட்டு எப்பண்டா நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரியாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்க எப்போதுமே உங்களுடைய கன்வீனியன்ட் ஸ்டேஜுக்கு இந்த டயத்துல நீங்க வேலை எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுல ஒரு சிக்கல்களும் தடைகளும் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்க ஒரு தொலை தூரமா போய் நம்ம வேலை பார்க்கலாம், இல்ல நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு எங்க கிடைக்குதோ அங்க போய் நம்ம இருக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரியான புது மாற்றங்களை தேடி போங்க. இந்த மார்ச் மாதம் பாத்தீங்கன்னா நீங்க மேஷராசி அன்பர்கள் ஒரு மாற்றத்தை தேடி போகும்போது அது நிறைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மேஷராசி அன்பர்கள் இந்த மார்ச் மாதத்துல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரு கெடுபிடியான ஒரு டைம் தான் சொல்லணும். ஏன்னா யோசிச்சு யோசிச்சு இப்ப வேலையை விடலாமா இல்ல அப்புறம் வேலையை விடலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு யோஜனையிலேயே நீங்க கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு தள்ளி இருப்பீங்க. இப்ப இந்த மார்ச் மாதத்துல வேலையை விடணும்ன்ற ஒரு சுச்சுவேஷன்ல நிறைய பேர் இருப்பீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு 4 மாசம் நம்ம இதுல பாக்கலாமா அப்படின்ற மாதிரியாக ஒரு எண்ணத்துல இருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்க அங்க மேக்சிமம் உங்களால கண்ட்ரோல் பண்ணி வேலை பண்ண முடிஞ்சதுன்னா தாராளமாக பண்ணலாம். ஏன்னா உங்களுடைய அஷ்டமாதிபதியும் அங்க உங்க 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை சம்பந்தமான சில நெருக்கடிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வேலையில இருக்கக்கூடிய தடைகளும் பிரச்சனைகளுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசத்துக்கு அப்புறம் தான் விலகுது. அதனால மார்ச் மாதத்துல வேலையை விடணும் அப்படின்னு நெருக்கடி இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு பாருங்க. இல்ல எங்களை லே ஆஃப் பண்ண போறாங்க, இந்த மாசம்தான் எங்களுக்கு கடைசி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க கவலைப்பட வேண்டாம். இன்னும் 2 மாசத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. மார்ச் மாதத்துல எங்களுக்கு வேலை போகுதே அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்களும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு வச்சுக்க வேண்டாம். அடுத்து குடும்பம் சம்பந்தமாக ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது இந்த மார்ச் மாதத்துல. ஏன்னா 2ஆம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறதுனால, விரயஸ்தானாதிபதி இருக்கிறதுனால குடும்பம் சம்பந்தமாக சுப விரயங்கள், ஒரு திருமண நிகழ்ச்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா கிரகப்பிரவேசங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா சுற்றுலா போறது, இந்த மாதிரியாகலாம் அந்த குடும்பம் சம்பந்தமாக நீங்க என்ன மனசுல வலிய வச்சிருந்தாலும் அதை வெளியில காட்டாம அந்த குடும்பத்தார்கள், தன்னை சார்ந்து இருப்பவர்கள் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு 11ஆம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறாரு. சனியோட சேர்ந்து சூரியனும் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் லாபம் சம்பந்தமான சில வருமானங்கள் வரக்கூடிய ஒரு தருணமும் கூட. நிறைய தொழிலதிபர்கள் இல்ல தொழில் செய்யக்கூடியவர்கள் மேஷராசி அன்பர்கள் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லாபமும், அதாவது தொழிலில் இருந்து வரக்கூடிய வருமானங்கள் அதிகப்படியாக மிக விரைவாக வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் போகும்போது பாத்தீங்கன்னா மிக அதிக அளவு லாபத்தை கொடுத்துட்டு தான் போவாரு. லாபஸ்தானத்துல இருந்து வெளியேற போறாருனாலே உங்களுக்கு கொஞ்சம் வருமானம் வரவேண்டிய வருமானமும், யாருக்காவது கடன் கொடுத்திருந்தீங்க, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் பக்கத்துல கடன் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுல ஒரு வருமானம் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வரக்கூடிய வருமானத்தை நீங்க தக்க வச்சுக்க முடியுமா இந்த மாசத்துல? எனக்கு யாரோ ஒருத்தர் வந்து திரும்ப கடனை கொடுத்துட்டாங்க, இல்ல ஏதோ ஒரு வீடு வாங்கி நான் அதை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டேன், அந்த வீடு வித்த காசு இருக்கு, நான் வேற லேண்ட் வாங்கலாமா இல்ல நான் அந்த காசை என்ன பண்றது அப்படின்னு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் வைஸ் மேஷராசி என்பர்கள் யோசிக்கிற மாதிரி இருக்கிறீங்கன்னா அதை சுப விரயமா மாத்திக்கோங்க. அதாவது ஒரு வீடு வாங்குறதோ இல்ல ஒரு FDயா போடுறதோ அந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் மேஷ ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல அந்த பணமாகப்பட்டது சேமிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு தருணம். அது இல்லாது வரக்கூடிய எதிர்பாராத வகையில வரக்கூடிய வருமானத்தை நீங்க தேவையில்லாத ஆன்லைன் ட்ரேடிங் பண்றதோ இல்ல ஷேர் மார்க்கெட்ல போடுறதோ இந்த மாதிரியாக ஏதாவது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது உள் வாங்கிவிடும். ஏன்னா அந்த சனி பகவான் விரயஸ்தானத்துல வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 12ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், ராகு, சனி இந்த மாத இறுதியில சேர போறாங்க. அதனால யாருக்கும் கடன் கொடுக்கறது இல்ல ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஹெல்ப் பண்றது இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அந்த காசு பணம் திரும்ப வர முடியாத ஒரு சூழ்நிலையில பிளாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த மேஷ ராசி அன்பர்கள். அதனால இந்த மார்ச் மாதத்துல வரக்கூடிய பணத்தை வீடு கட்டுறதுக்கோ, அடுத்து பாத்தீங்கன்னா FD போடுறதுக்கோ, இல்ல ஜுவல் வாங்குறதுக்கோ குடும்பத்தார்களுக்கு நீங்க சுப விரயமாக செய்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் மிக அருமையான ஒரு மாதமாக தான் இருக்க போது. ஏழரை சனியின் தொடக்க மாதமாக இருக்கிறதுனால இந்த மார்ச் மாதம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு சின்ன ஒரு மன சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏதாவது நமக்கு தேவையில்லாத நெகட்டிவ் எதிர்மறையான ஒரு விஷயங்கள் நடந்துருமா வாழ்க்கையில அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப பெரிய அளவுல கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய குடும்ப ஸ்தானத்துல சில மாற்றங்கள் வரப்போகுது இந்த மார்ச் மாதத்துல இருந்து. அதனால பெரிய அளவுல உங்களுக்கு தொந்தரவுகள் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய ஒரு மாதம் தான். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்துல தசாபுத்தி பலன்கள்லாம் இருக்கும். அதை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு, என்னுடைய நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம். அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்துல கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்க இருக்கின்றன கிரகங்கள் என்று பார்ப்போம். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா 2.5 நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறதுனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான 8 கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில 15ஆம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார். 15 மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிடுவாரு. அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலும், அதுக்கடுத்து கேது பகவான் கன்னி ராசியிலும், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார். இந்த மார்ச் மாதம் இறுதியில சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஸோ 29ஆம் தேதி எந்த அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு, மீனராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீனராசியில் அமர்ந்திருவார். அதே போல ஏற்கனவே மீனராசியில சுக்கிர பகவான், புதன் பகவான், அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான். கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில ஒரு 5 கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது. இந்த 5 கிரகங்கள் இணைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவா தெரியும். ஸோ இப்ப இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்க தைரியமா செய்யலாம், சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த பதிவு. ஸோ வீடியோ முழுமையா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும். இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனல்ல முத முத பாக்குறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல உங்களுக்கு பார்த்ததுல சில மாதங்கள் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுல உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும் போது இந்த மாசத்துல என்ன நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும் போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம். மேச ராசி நேயர்கள் தன்னம்பிக்கை, தைரியம், தன்னுடைய செயல்பாடுகளில் எப்போதுமே வேகத்தை காட்டக்கூடிய மேச ராசி நேயர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருட காலமாக மேச ராசிக்கு பாவர் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் பார்த்து கொண்டே இருந்தார். 2.5 வருஷமா உங்களுடைய வேகத்துல கொஞ்சம் ஸ்லோ இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க எப்பயுமே கொஞ்சம் ஸ்பீடா செய்வீங்க, யாரை பத்தியுமே கொஞ்சம் பதட்டம் இல்லாம பயப்படாம செய்யக்கூடிய ஆற்றல் கொண்ட நீங்க இந்த 2.5 வருஷத்துல ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு விதமான தயக்கங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். சோ இந்த தயக்கங்கள், இந்த கவலைகள் எல்லாமே இந்த மார்ச் மாதம் இறுதியிலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. என்னங்க, எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாத பலன்கள்ல உங்கள் ராசியை கடந்த 2.5 வருட காலமாக சனி பகவான் பார்த்து கொண்டே இருந்தார் தன்னுடைய 3ஆம் பார்வையின் மூலமாக. சோ அந்த பார்வையின் தன்மை இந்த மார்ச் மாதம் இறுதியில விலகிறதே உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றம், நல்ல விதமான முன்னேற்றங்கள் இனிமே நீங்க உறுதியா பெறக்கூடிய செயல்பாடுகள் ஏற்பட போகிறது. அதே போல உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதி சூரிய பகவான் ராசிக்கு 11ல செயல்படுவதனால லாபங்கள், நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் இந்த மார்ச் மாதம் ஆரம்பத்திலிருந்தே கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏதாவது பிசினஸ் பண்ணிக்கிருக்கீங்க, ஒரு சின்ன சின்ன பிசினஸா இருந்தாலும் சரி, ரொம்ப பெரிய பிசினஸ் பண்ணாலும் சரி, அந்த பிசினஸ்ல ஒரு நல்ல லாபத்தை எதிர்பார்க்க முடியும். 10 ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல 10,000 ரூபாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு லாபங்கள் உங்களுக்கு கை கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு இந்த மார்ச் மாச பலன்கள்ல உறுதியா கிடைக்க போகுது. சில மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படலாம். அதாவது வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்க, வேலையில இடமாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் பயன்படும். ரொம்ப நாளா நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஸோ அந்த வேலையில எனக்கு ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கு, நான் இடம் சேஞ்ச் பண்ணா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கட்டாயமா இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு இடமாற்றத்தை கொடுக்கறதுக்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்குது. இடமாற்றம் வேண்டாம், நான் இந்த இடத்துலயே வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன், அப்ப இடமாற்றம் பெறாம இருக்கிறதுக்கு என்ன வழி? ஏன்னா கிரகங்கள் இடமாற்றத்தை கொடுக்கும் நம்ம சொல்லிட்டோம். சோ இடமாற்றம் வேண்டாங்க, நான் இடமாற்றம் விரும்பல, எனக்கு இருக்கிற இடமே சாட்டிஸ்பேக்ஷனா இருக்கு. இன்கேஸ் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நான் இடமாற்றம் பண்ணிட்டா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா போயிடும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல கொடுங்க, உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. அதற்கான வழிபாடை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் கன்ஃபார்மா சொல்றேன். நீங்க வந்து கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு கேளுங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு ஃபீட்பேக் தரேன். கட்டாயமா நீங்க எனக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பலாம். கமெண்ட்ஸ் கொடுத்ததை எனக்கு வாட்ஸ்அப்லேயும் தாங்க. நான் கட்டாயமா உங்களுக்கு இடமாற்றம் அடையாமல் நீங்க தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு என்னங்கிறத நான் சொல்றேன். ஓகேவா? இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது, அதுல எந்த மாற்றம் உறுதியா சொல்றேன். நீங்க இடமாற்றம் போகக்கூடாது, அதே இடத்துல இருக்குன்னு நினைச்சா மட்டும் நீங்க கட்டாயமா நம்மகிட்ட கேட்கலாம். அதற்கு ஒரு அமௌண்ட் கூட வாங்காம உங்களுக்கு இந்த வழிபாடு பண்ணா நீங்க இடமாற்றம் அடையாம அங்கேயே இருக்க முடியும் அப்படிங்கிறத நான் உறுதியா சொல்றேன். அதே போல வந்து பாத்தீங்கன்னா திடீர் வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. ஏன்னா 5 கிரகங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கு. மிக ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ஒரு 5 கிரகங்கள் ஒரு இடத்துல உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கனால உறுதியாக வெளி மாநிலம், வெளி ஊரு, வெளிநாடு பயணங்களை நீங்கள் அதிகமாக மேற்கொள்ள மார்ச் மாதம் உறுதி செய்யப்படும். அப்ப வெளிநாடுக்கு முயற்சிகள் பல நாட்களாக எடுத்துக்கிட்டு இருக்கேன், அந்த முயற்சியில தடையாவே இருக்கு அப்படின்னு மேசராசிக்காரங்க யாரும் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மார்ச் மாசத்துல திரும்பியும் மறுபடியும் ஒரு முயற்சி எடுங்கள். உறுதியாக நீங்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அமைப்பு கிரக நிலைகள் உங்களுக்கு தரப்போகிறது. அடுத்து குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளுக்கான விஷயங்கள் கூட நீங்க மேற்கொள்ளலாம். ஏதாச்சும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கோ அல்லது உங்களுக்கே கல்யாணம் முடியல, திருமணத்துக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சுக்கிரன், சனி, சூரியன் இந்த இணைவானது உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகிறது. நீங்க ஒரே ஒரு விஷயம் கட்டாயமா கவனமா இருக்கணும். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது மேசராசி ஆண்கள் வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெண் தன் கூட பழகிறவங்க, தன் கூட நிற்பவர்கள், சகோதர சகோதரிகள், அப்படி எந்த ஒரு அன்பான உறவுகள் பெண்களாக உங்களுடன் பழகிறார்களோ அவங்களை எக்காரணம் கொண்டும் நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, நம்பிக்கை வச்சு அவங்களை ஏமாத்திடக்கூடாது. ஸோ அந்த விஷயத்தை மட்டும் உறுதியாக செய்துவிடக்கூடாது. இந்த மாசம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா மேச ராசியில உள்ள பெண்களுக்குமே சொல்வது என்னன்னா, இந்த மாதத்துல 15ஆம் தேதிக்கு மேல, மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் நிதானம் கவனமா இருங்க. அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். கொஞ்சம் யாராச்சும் தெரியாத நபர்கள், அறிமுகம் இல்லாத நபர், அதாவது நமக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை, உறவுலையோ அல்லது எதுலையுமே தெரியாது. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஒரு உறவு ஒரு நட்பு வருதுன்னே தெரிய மாட்டேங்கி. அந்த அளவுக்கு இணையதளம் மூலமாக நிறைய சமூக வலைதளம் மூலமாக நம்ம நட்பை ஏற்படுத்திக்கிறோம். ஸோ அந்த நட்புகள் மூலமாக பல பேர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்களை பயன்படுத்தி முன்னேற்றம் அடைஞ்சவங்களும் இருக்காங்க. கெட்ட செயல்பாடுகள் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை கஷ்டப்பட்டவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில தெரியாத நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதேனும் பெண்களுக்கு அப்ளிகேஷன் வந்தாலும் உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டாம். மார்ச் 15லிருந்து மார்ச் 2 வரையும் பெண்கள் உறுதியாக இந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி மேசராசி பெண்கள் கவனமாக இருந்து விட்டால் தேவையில்லாத கெட்ட பெயர்களை சந்திக்காமல், தேவையில்லாத மிகப்பெரிய மன அழுத்தத்தை சந்திக்காமல் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதே போல மேசராசியில் உள்ள குடும்ப பெண்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்க குடும்பத்துல நீங்க உங்க திறமையை வெளியே கொண்டு வரணும், பல நாள்களா முயற்சி எடுத்திருப்பீங்க. உங்களுடைய குடும்ப, அதாவது உங்களுடைய கணவர் குடும்பத்துல சில நபர்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி, ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்துற மாதிரி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கலாம். ஸோ அந்த நிலை உங்களுக்கு மாறப்போகுது. நீங்க கொஞ்சம் உங்களுடைய தனித்திறமையை வெளியே கொண்டு வந்து அந்த குடும்பத்துல உங்களுடைய உண்மையான பாசம் என்ன, உங்களோட உண்மையான செயல்பாடு என்னங்கிறத நீங்க உங்களுக்கு ப்ரூஃப் பண்ற அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு உதவியா இருக்கனால கவலைப்படாம தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க செயல்படுங்க. அதே போல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெண்களுக்கு வந்து இந்த வட்டம் ரொம்ப நல்ல லாபம் இருக்கும். பெண்களுக்கு வந்து கொடுத்த காசு நல்லபடியா வரும். அதே போல உங்களுடைய கணவர், கணவர் வீட்டார், உங்க வீட்டுல இருந்து உறவு மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் நல்லபடியா வரும். பெண்களுக்கு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமா இருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஏன் இந்த மேசராசினர்களுக்கு பெண்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு இந்த கிரகங்கள் வலிமையா ஒரு சப்போர்ட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிர பகவான் எந்த ராசியில உச்சம் பெறுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீன ராசியில தான் உச்சம் பெறுகிறார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் மீன ராசியிலே அமர்ந்திருக்கனால மேச ராசி பெண்களுக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருப்பதனால உறுதியாக நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய விஷயங்கள், மகிழ்ச்சிகரம் செயல்பாடக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்க போகிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா வழக்கு ஏதாச்சும் இருக்கு மேசராசி நேயர்களுக்கு, ஏதாவது கோர்ட்டு வழக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த வழக்குல இருந்து உறுதியா நீங்க இந்த மார்ச் மாதம் இறுதியில வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. உங்க பக்கம் நீதியும் உண்மையான செயல்பாடும் இருந்தால் மேசராசி அன்பர்கள் வழக்கிலிருந்து விடுபடுவார்கள், வெற்றி பெறுவார்கள். நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆண்கள் கவனமா இருக்கணும். அதாவது இப்ப ஏதாவது பெண்களுக்கு துரோகம் செஞ்சு விடக்கூடாது, நம்பிக்கை துரோகம் செஞ்சு விடக்கூடாது, பெண்கள்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்திடக்கூடாது. ஸோ இதெல்லாம் ஆண்கள் உறுதியாக கடைபிடிக்க வேண்டும். பெண்கள்னா உங்களுடைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய தோழிகள், உங்களுடைய மனைவி, இந்த உறவுல எந்த உறவாக இருந்தாலும் நீங்கள் உறுதியாக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து அறிமுகம் இல்லாத ஆண்களிடம் பழகும் போதோ மேபி பேசும்போதோ தேவையில்லாம அவங்ககிட்ட வந்து அவங்களுடைய அன்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக உடல் ரீதியா பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா வயிறுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதேனும் வந்துச்சுன்னா உடனடியாக உங்களுடைய அருகில் இருக்கும் மருத்துவரை பார்த்து நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், இந்த கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருந்து உங்களை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக செயல்படுத்தி கொடுக்கும் என உறுதியாக கூறிக்கொள்கிறேன்.
March மாதம் 2025 மேஷ ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்ததாக இருக்கிறதுங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் உங்களை வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 2025 மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு, சனி, ராகு, கேது எந்தவித மாற்றமும் மார்ச் மாதம் பெறவில்லை. இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும், சனி வந்து 29ஆம் தேதி மாறுறார். மாதத்தின் இறுதியில் பெயர்ச்சி பெறுகிறார். மார்ச் 29, 2025 இடம்பெறக்கூடிய அந்த சனி மாதத்தின் இறுதியில கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுகிறார். ஸோ அதை தவிர்த்து குரு வந்து ரிஷபத்திலேயே இருக்கிறார், மேஷராசிக்கு 2ஆம் இடத்திலே இருக்கிறார். ராகு வந்து 12ஆம் இடத்தில் நீடித்திருக்கிறார். கேது 6ஆம் இடத்தில் நீடித்திருக்கிறார். ஸோ இப்போ இத்தகைய ஒரு ஜாதக பலன் எப்படி இருக்க போதுன்னு பார்க்கும்பொழுது, மாத கிரகமாகிய ராசி அதிபதி செவ்வாய் மிதுனத்திலேயே வக்ர ரீதியாக மிதுனத்திலேயே நீடித்திருக்கிறார். மிதுனத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாசமாவே செவ்வாய் அங்கதான் இருக்கிறார். அதுக்கப்புறம் சூரியன் அப்படிங்கிற ராஜ கிரகம் வந்து கும்பத்துல 11ஆம் வீட்டில் 14ஆம் தேதி வரைக்கும் செகண்ட் ஹாஃப் ஆஃப் மார்ச்ல பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு போகிறார். ஸோ இத்தகைய ஒரு தன்மை வந்து செவ்வாய் சூரியன் கொண்டு, அதாவது 11லயும் 3லயும் இருக்கிறார்கள். 12ஆம் இடத்தில் மீனத்தில் பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், ராகு. புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ராகுவோட 12ஆம் இடத்துல இருக்கிறார், இருந்து 6ஆம் இடத்துக்கு கனெக்ட் பண்றாரு. ஸோ இத்தகைய ஒரு கிரக அமைப்பு எப்படி கொடுக்குதுன்னு பார்க்கும் பொழுது அந்த 6ஆம் இடத்து விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா புதனே பார்த்தீங்கன்னா 6ஆம் வீடுங்கிற தன் கன்னி வீட்டுக்கு கனெக்ட் ஆகும் பொழுது கொஞ்சம் உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கடன் விஷயங்கள், குடுக்கல் வாங்கல், அதே சமயத்துல வம்பு வழக்குகள், பகை, இது மாதிரி விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் இருக்க போகிறது. அது ஓரளவுக்கு சாதகமாகவும் வரக்கூடிய அமைப்புகள். ஏன்னா புதனே சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறார். அதே சமயத்துல 6ஆம் இடம் வந்து குருவின் பார்வையில இருக்கு கேது. ஸோ வந்து நல்ல விஷயம். ஸோ வர வேண்டிய பணம், ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட், அது மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மார்ச் மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு நீங்க முதல்ல இன்வெஸ்ட் பண்ண ஒரு அமௌண்ட்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வர்றது, முடிஞ்சு போச்சு அந்த பணம் வராதுன்னு நினைக்கிறதுல வந்து ஒரு பார்ட் பேமெண்ட் கிடைக்கிறது, அது மாதிரி கொஞ்சம் விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுல கொஞ்சம் ஃபேவரபுளான ரிசல்ட் வருது. ஏன்னா சுக்கிரனே உச்சம் பெற்று 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது ராகுவோட சேர்ந்திருக்கிறார், புதனும் அங்கே சேரும் பொழுது ஓரளவுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். கரெக்டாக வந்து சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரனாக மார்ச் மாதம் ஏதோ ஒரு நாள் வரும் பொழுது அந்த ஒளி வந்து உங்களுக்கு 12ல கிடைச்சி நல்லாவே வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் வியாபாரத்திலையும் தொழிலையும் இன்வெஸ்ட்மெண்ட்லையும் முதல்ல இன்வெஸ்ட் பண்ணதுக்கு கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறது, கொஞ்சம் அடுத்தவங்களுடைய பணம், அது மாதிரி விஷயத்துலாம் கொஞ்சம் சாதகமான பலன்கள் இருக்கிறதுங்கிறது நாம மார்ச் மாசத்துக்கு தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல சூரியன் 11ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகுறதுனால குழந்தைகள் விஷயத்துல ஓரளவுக்கு பரவாயில்லை. அரசு சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் புத்திர விஷயங்கள், குழந்தைகள் எதிர்பார்க்கிறவங்களுக்கு, அல்லது அரசு சம்மந்தப்பட்ட ஒரு பொசிஷனை எதிர்பார்க்கிறவங்க, வெளிநாடு போகக்கூடிய குழந்தைகள் நல்ல நற்செய்தி, நல்ல அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் ஆகுறது, குழந்தைகள்னால ஒரு நற்செய்தி, ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு. கோச்சார அமைப்புல சூரியன் வந்து 5ஆம் இடத்தோட கனெக்ட் ஆகி சிம்மத்தையே பார்க்கும் பொழுது அது வருது. என்ன கொஞ்ச நாள் வந்து சனியோட சேர்ந்திருக்கிறார். ஸோ அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த சனியும் சூரியனும் சேரக்கூடாது. மார்ச் மாதம் சில 5-6 நாட்கள் ஒரு 3 டிகிரி 4 டிகிரி, ஏன்னா சூரியனே பார்த்தீங்கன்னா 1 டிகிரி ஒரு நாளைக்கு மாறக்கூடியவர். ஸோ ஒரு 5-6 நாள் பார்த்தீங்கன்னா சனியை கிராஸ் பண்ணும் பொழுது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. பெற்றோர்கள், அப்பா பேட்டர்னல் ரிலேஷன், தாத்தா அந்த மாதிரி வகையறால வந்து சில உடல்நல கோளாறுகள் அது மாதிரி விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பட் என்னதான் இருந்தாலும் ராசி அதிபதியாகிய செவ்வாய் நீடித்து மார்ச் மாதம் முழுவதும் 3ஆம் இடத்திலே இருக்கிறார். அப்புறம் மற்ற நான் முதல்ல சொன்ன மாதிரி சூரியன் சஞ்சாரம் நல்லா இருக்கு. மார்ச் 15க்கு அப்புறம் சூரியனே 12ஆம் இடத்துக்கு போகும்பொழுது கொஞ்சம் சுப விரயங்கள், கொஞ்சம் அலைச்சல்கள், வெளி மாநிலம் வெளிநாடு டிராவல் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் செலவும் உண்டு வரவும் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதமாக மார்ச் மாதம் இருக்குது. குழந்தைகள் படிக்கிறவங்களுக்கு, இப்போ மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதனோட கனெக்ட் ஆகும் பொழுது நல்லா படித்து படிக்கக்கூடிய அமைப்பு, அந்த எக்ஸாம் வந்து ஏப்ரல் மேல எழுதக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாமு, ஃபைனல் எக்ஸாம்ஸ்க்கு வந்து நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பு. புதன் நீச்சமாக போனாலும் சுக்கிரனோட சேர்ந்து நீச்ச பங்கமாகிறார். ஸோ அதெல்லாம் ஒரு அருமையான ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது எல்லா வயதினருக்கும் ஓரளவுக்கு சாதகமான பலன்களும், கொஞ்சம் திடீர் சில பண வரவுகள், திடீர் சில வம்பு வழக்குகளை வந்து திடீர் மாற்றங்கள், அது மாதிரி சில திடீர் விஷயங்கள்லாம் கொஞ்சம் நடக்கக்கூடிய அந்த ஜாதகத்தில் அந்த பலன் இருக்கக்கூடியவங்களுக்கு அது மாதிரி நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மேஷராசிக்காரருக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். மற்றபடி ரெண்டாம் இடத்திலே குரு நீடித்திருக்கிறது வந்து எந்த விதத்திலையும் தவறு இல்லை. அது வந்து ஓரளவுக்கு பண போக்குவரத்து கொஞ்சம் எல்லா விஷயத்துக்கும் கொஞ்சம் சாதகமான ஒரு பலன் தான் குரு ரெண்டாம் இடத்திலே நீடித்திருக்கிறது. ஸோ மார்ச் 29ஆம் தேதி சனி 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 12ஆம் இடத்துக்கு வந்து 7.5 நாட் சனி ஸ்டார்ட் ஆகும் பொழுது அடுத்த வரக்கூடிய 2-2.5 வருஷத்துக்கு சில முதலீடுகள், சில வாழ்க்கை மாற்றங்கள், ஒரு லெவல்லேருந்து இன்னொரு லெவல் மாறுறது, பொசிஷன் மாறுறது, லைன் மாறுறது, ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் மேல லெவல் போகிறது, அது மாதிரி சில ஆரம்பக்கட்ட நடவடிக்கைக்கு வேணுங்கிற சில விஷயங்கள் வந்து மார்ச் மாதம் இறுதியில வந்து நம்ம செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதாவது சில அபிவிருத்திக்காகவும் சில டெவலப்மெண்ட்டுக்காகவும் வியாபாரிகள் அது மாதிரி தொழில் அமைப்பர்கள் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் கடன் படுறது, கடனுக்கு ஒரு பிளான் பண்ணி நம்ம பிளான் பண்ணலாம். ஒரு 5 வருஷம் 3 வருஷம் கடனை அடைக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணக்கூடிய அமைப்புக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் ஆஃப் கடன், ஒரு ஓடி லிமிட் இன்க்ரீஸ் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்கு ஒரு ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக particularly the second half of March வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஸோ இது பொதுவான பலன்களே தவிர இது வந்து உங்களோட ஜென்ம ஜாதகத்துல தசாபுக்திகள் எப்படி இருக்கு, கிரகங்கள் எப்படி இருக்கிற பொறுத்து அந்த கோச்சார அமைப்பும் தசாபுக்திகளும் சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான பலன்கள், இப்போ டைம் எப்படி, ஃபியூச்சர் டைம் எப்படி, long term, short term, present எல்லாமே எப்படி இருக்குதுங்கிறது நம்ம துல்லியமாக பார்க்கலாங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுக்கு சாதகமான தசாபுக்திகள் போகும் பட்சத்துல நான் சொன்ன சாதகமான பலன்கள் கொஞ்சம் நிறைவாகவும், சாதகமற்ற தசாபுக்திகள் போகும்பொழுது நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் நிறைவாகவும் இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.